இல்லை ஏ பேயில போகணும்ல. என்னது, நான் ஒரு அக்கா கூட டூ எட்டு போட்டிருக்கேன். அதுக்கு நீ என்ன கமெண்ட் போட்டிருக்க? உன் தலைவருக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு கொட்டையும் நசுக்கணுமா? உனக்கு நசுக்கணும். பேயில போ, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். பேயில போகலாம். ஒரு வீடியோ போட்டால் உங்களுக்கு பேய் வாந்தி கொள்ளையும் எடுக்கல. உங்களுக்கு செத்தா பயிலுலா அறுத்து கிழிச்சு அறுத்தாமா. பேயில போகலாம். ஒரு வீடியோ போட முடிக்கணும், வாங்க முடிக்கணும். ஐநூறு கமாண்டு. ஏ பேரவன் ஒரு வீடுக்கு ஐநூறு கமாண்டு வந்துருக்கு பாருங்க. ஆ கமாண்டு கமாண்டு கமாண்டு. அந்த அந்த கமாண்டு அவங்க படித்தா அவங்களே ஒரு மாதிரி ஆகுறாங்க. செத்த பயில உங்களால் பெரிய சேரவில்லை. எனக்கு வீடியோவும் பண்ண முடியல, வாங்க முடியல, ஆட முடியல, பாட முடியல, கொண்டாட முடியல. ஒரு ஷூட்டிங் வந்தால் ஒரு ஆள் கூட வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட முடியல. செத்த பயனுள்ளா போயம்ல லூசு பயனுள்ள. தலைவரே நீங்கள் அவுத்து போட்டு எப்போ வீடியோ போடுவீங்க? நான் அவுத்து போட்டு உனக்கு ஆ பண்ணி பயல பண்ணி பயல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். நீ அவுத்து போட்டு வீடியோ போடவே மாட்டேங்கன்ட்டு. ஏன் நீ அவுத்து போட்டு வீடியோ தான் பார்ப்பியோ, மற்ற வீடியோ பார்க்க முடியோ? காம கொடூரா, ஏ காம கொடூரா, ஏ காம பிசாசே, காம பிசாசுகளா நீ என்ன காம பிசாசுங்க? நீ எழுது எல்லாமே காமத்தில் தான் போறீங்களா? காம பிசாசுகளா உங்களெல்லாம் நிற்க வச்சு கையும் காலையும் கட்டி சாக்கில் எறும்பை போட்டு அதில் கட்டி விட்டுறணும். கடி உங்க உங்க கடி ஆ ஆ ஊ ஆ ஊ ஆ பண்ணி பேயில போவான். போயம்ல லூசு பயில வரும். நல்ல ரூம் போட்டிருக்கேன், ஜம்முன்னு இருக்குது. ஏன்னா நல்ல பாறை கல் செவுரு, குழு குழுன்னு குளிர்ச்சியாக இருக்குது. என்ன செய்ய, கிரேன் ஏறுது இறங்குது, ஏறுது இறங்குது. பேதியில் போவான், பேதியில் போவான், வாயில் மண்ணதி குத்தி போடும் குத்தியாமா. செத்தா பையில தலைவருக்கு கிரேன் ஏறுது இறங்குது. உங்களுக்கு கிரேனை கிரேனை தூக்கி உங்கள் அப்படியே கொண்டு வந்து உங்களை வச்சு ஒரு இழு இழுத்தா செல்ல சதியாக வந்துடும். செத்தா பயிலுலா போயம்ல லூசு பயிலுலா போட்டிருக்க. தலைவர் நம்மளை மறந்துட்டாரு. நம்ம தலைவர் மறக்காவோ? இங்கே டவர் இல்லை செத்த பையில. இது வந்து பாண்டிச்சேரி அங்கே இருக்குது, தமிழ்நாடு இங்கே இருக்குது. அந்த ரெண்டுக்கும் நடுவில் நான் இருக்கேன், தெரியுதா? அதனால டவர் ஒழுங்காக இல்லை. ஆனால் இல்லைன்னா அறுத்து கிழிச்சு போடுவோம். அறுத்து ஒரு வீடியோ போகிறதுக்கு ஒரு நாள் ஆகுது. ஆ ஒரு வீடியோ இப்போ ஒம்பது மணிக்கு போட்டால் நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வீடியோ ஏறுது. ஆ இங்கேயும் டவர் ப்ராப்ளம், எங்கே போனாலும் டவர் ப்ராப்ளம், டவர் ப்ராப்ளம். எனக்கு ஏன் நேரமாக என்னன்னு எனக்கு தெரியல. செத்தா பயிலுலா இது இதில் வேறு ஆ இதில் வேறு தலைவர் அப்படி போயிட்டார், இப்படி போயிட்டு தலைவர் அப்படி நட்டமாக நின்று கிடக்காரு. வந்து தொங்கு வந்தா செத்தா பயில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மாதிரி பண்ணி பயிலா போயம்ல லூசு பயிலுலா. இல்லை போவான், பேதியில் வாந்தியில் போவான், கொல்லையில் போவான். என்ன கமெண்ட் என்ன கமெண்ட் போட்டிருக்கா நீ? நீ உன் பொண்டாட்டி வச்சு சம்பாதிக்க அப்படியா? அப்போ நீ உன் பொண்டாட்டி வச்சு சம்பாதிக்க நீ? ஆ அறுத்து கிழிச்சு போடுவான் அர்த்தாமா. செத்தா பயல மானங்கட்ட பயல. இல்லை சோத்தை திங்க ஏ திங்கல. இல்லை உங்களுக்கு பண்ணி பயிலுலா, உங்களுக்கு எவ்வளோ அறுத்தாலும் மானம் இல்லையில. ஏன் மானங்கட்ட பயிலுலா? அதை சம்பா இது சம்பாதிக்க இதே சோழி மேலே கமெண்ட் விடுவாங்களே, பேயில போவாங்களா? எங்கே உள்ள செத்துறாதல செத்த பயல. இந்த கமெண்ட் அடிக்க வெக்கம் இல்லை உனக்கு வெக்கம்? அப்போ உன் வீட்டில் அந்த சோழி தான் பாக்கி நீ? ஆ உன் வீட்டில் உன் குடும்பத்தையும் விட்டான் பாக்கி நீ? செத்த பையில இனிமேல் கமாண்டு போட மோனை அறுத்து கிழிச்சு போடுவோம். மொத்தம் உன் கு- உன் குடும்பத்தை அறுத்து கிழிச்சு போடுவாம்மா. ஏன் வந்து எதுல பேசுகிறா நாரப்பையில?
கேன பயலுள்ளா, ஏ கேன பயல, அறுத்து கிழிச்சு போடுவோம் பார்த்துக்கோ. அறுத்து ஆமாம் கேன பயல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் என்ன போட்டுக்கா நீ பூகுன்னு போட்டுக்கா, இழுத்து வச்சு அறுத்து போடுவோம் அறுத்தாமா. உன் போட்டோ இருக்குது, போட்டாவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு உன் குடும்பத்தையும் இதையும் பச்சை பச்சையாக கிழிச்சு போடுவாமா. இந்த மாதிரி கமாண்டு போட்டாச்சுன்னா செத்தா பயல, மூஞ்சி மோரையும் மாதிரி சின்ன பையன் பார்க்க என்ன அப்புறம் அறுத்து உன் குடும்பத்தை பச்சை பச்சையாக கிழிச்சு போடுவோம். உங்க கேவலம் நாரி போ நாரியாம்மா. இந்த மாதிரி கமாண்டு போட்டாச்சுன்னா உன் போட்டோ ஸ்க்ரீன் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு மேலே இந்த கமாண்டு போட்டால் மவனே உன் மூஞ்சி மோரையும் பாரு, தேவாங்க மாதிரி இருந்துட்டு மூஞ்சி வான்னு இருக்கான். மூஞ்ச பாரு, மூஞ்சி பண்ணி பயல, எனக்கு கமாண்டு போடுறான் பண்ணி பயல, லூசு பயல, சாவமில்ல எங்கிட்டு போய் முட்டா பயல, முட்டா பயல. நீ படிச்சனா நீ சோத்து போய் இது திங்கல நார பயல, உன் அம்மா போய் கேளு போ. கழுத பயலுலா, கழுத பயலுவா, கமாண்டு அடி, கமாண்டு கம் வெக்கங்க வெக்கங்கட்ட பயலுவா, வெக்கங்கட்ட பயலுவா. உன் மானம் இல்லை, உன் மானம் சூடு சொரணம் இருந்தால் இந்த மாதிரி கமாண்டு அடிப்பீங்கள இல்லை? ஏ பரேசி பயல, நாளாக ஏம்பாடு வீடியோ போடுறேன், உனக்கு பேதியும் வாந்தியும் எடுக்கு, பேதி இலவு எக்கில் எடுக்கு, இலவு கொடுப்பான் செத்த பயல. இது ஒருத்தன் தான் அசிங்கமாக கமாண்ட் அடித்து தேவையில்லாமல் உன் அப்படி கொடுக்க இப்படி கொடுக்க, ஆமாம் கொடுக்காவோ நீ வந்து வா வரியா நீ? ஆ உனக்கு தூக்கி போட்டு உன்னை மிதிக்கணும் செத்த பயல. கமாண்டு கமாண்டு செத்த பயல, இங்கே வாழை இந்த குப்பை குப்பைல இருக்க அவட்டியும் வச்சு உன் வாயில போட்டு குத்துணும் வச்சு வெறும் பயல, வெக்கங்கட்ட பயலுள்ளா போயம்ல செத்த பயலுள்ளா.
சொல்லு. ம்.
காப்பி முத்து, செத்த முத்து, நாரண முத்து,
ம். ம். ம்.
கொட்டை முத்து.
செருப்ப நாய்.